ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னியாலக்ன நண்பர்களுக்கு வார பலனாக மார்ச் இருபத்தி மூன்று முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள ஏழு நாட்களுக்கான பலன்களை பார்ப்போம். தவிர்க்க முடியாத காரணத்தால் இந்த வாரம் குரல் பதிவாக தரப்படுகிறது. மார்ச் இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்றைக்கு பூர நட்சத்திரம். சிம்ம ராசியில் உள்ள சுக்கிரனுடைய நட்சத்திரம்தான் பூரம். கன்னியா லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் சுக்கிரனை போல செயல்பட இருக்கிறார். சுக்கிரன் கும்பராசியிலே ஆறாம் வீட்டில் சனியோட சேர்ந்து சதய நட்சத்திரத்தில் பலன் தருகிறார். அதனால் வேலை, தொழில், பதவி, பணவரவு அனைத்துக்குமே நன்மை தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். மற்றும் சுக்கிரன் என்கின்ற அமைப்பில் ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க மற்றும் இன்டீரியர் டெக்கரேஷன், ஹாஸ்பிட்டாலிட்டி, கவர்ச்சிகரமான ஆடைகள் மற்றும் ஆபரணங்கள் இது போன்ற தொழில்கள் இருக்கவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துகிறவங்க, இந்த மாதிரி சுக்கிரனுடைய ஆதிக்கம் இன்றைக்கு இந்த மாதிரியான தொழில்களில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரும். மறுநாள் மார்ச் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை உத்தரம் நட்சத்திரம் காலை ஏழு மணி முப்பத்தி மூணு நிமிடத்திலிருந்து. உத்தரம் என்பது ஒரு பாதம் சிம்ம ராசியிலும் மூன்று பாதம் கன்னிராசியிலும் இருக்கிறது. சூரியனுடைய நட்சத்திரம். கன்னியா லக்னத்திற்கு சூரியன் பன்னிரெண்டாம் அதிபதி, விரையாதிபதி. ஏழாம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சனி நமக்கு கும்பராசியில் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த நன்மைகளையும் கொடுக்கும். நமக்கு உறவுகள் சார்ந்த வகையிலையும் நன்மைகளை தரும். ஒரு அந்தஸ்து கௌரவத்தோடு இன்றைக்கு பயணிக்க வைக்கும். மறுநாள் மார்ச் இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை பத்து முப்பத்தேழு வரை இந்த உத்தர நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் லக்னத்திலேயே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால இன்றைக்கு எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். மன திருப்தி ஏற்படும். உறவுகள், கோவில் வழிபாடு மற்றும் கலை சார்ந்த தொழில்கள், கமிஷன் வகை தொழில்கள், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கிறது.
வரன் பார்க்கறது, திருமண வரன் மற்றும் சுபகாரியங்கள், குழந்தை பிறப்பு ஆகிய விஷயங்களுக்கெல்லாம் கூட இன்றைக்கு சாதகமாக அமைப்பிருக்கிறது. இந்த அஸ்த நட்சத்திரம் வந்து திங்கட்கிழமை காலையில் பத்து முப்பத்தேழுக்கு தொடங்குகிறது. மறுநாள் மார்ச் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரைக்கும் இருக்கிறது. அதனால் இந்த நாளில் வந்து நமக்கு சந்தோஷ மகிழ்ச்சி மிகுதியாக இருக்கும். அதே போல் பணவரவு நார்மலாக போய்கொண்டிருக்கும். தொழில் பலம் நார்மலாக போய்க்கொண்டிருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முப்பத்தி மூணு நிமிடத்திற்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்குகிறது. சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் கன்னி ராசியிலும் மூன்று நான்கு பாதங்கள் துலா ராசியிலும் இருக்கிறது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். இப்போ செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் இருக்கார். சனி பகவானோட சேர்ந்திருக்கார். செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று ஆறாம் இடத்துல. அதனால் வேலை பார்க்குற இடத்துல நுணுக்கமான கருவிகள், நுணுக்கமான திறமைகள், அனைத்து வகையிலும் நம்முடைய அறிவை பயன்படுத்தி வளர்ச்சி பெறக்கூடிய நாளாக அமைகிறது. பணவரவும் நன்றாக இருக்கும். தொழில் பலமும் கூடுதலாக இருக்கும். நல்ல நாளாக அமைகிறது. மார்ச் இருபத்தி ஏழு புதன்கிழமை மாலை நாலு பதினைந்து வரைக்குமே இந்த சித்திரை நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் ரியல் எஸ்டேட்டு, கட்டுமானத்துறை, பூமி சார்ந்த, விவசாயம் சார்ந்த தொழில்கள் மற்றும் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் இது அனைத்துக்குமே வந்து சிறப்பாக தரக்கூடிய அமைப்பு. அதே போல் செவ்வாய் கிரகம் அப்படின்ற எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து கொஞ்சம் முன்கோபம், ரொம்ப ஆளுமை மிக்க தே ஒரு மல்யுத்தம், இது மாதிரி வீர விளையாட்டு, இது மாதிரி ஆதிக்கம் பெற்ற ஒரு கிரகம். அதனால் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டாஸ்க் இருந்தால் கூட அதை நிறைவேற்றி நம்ம அதில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு வலிமையை தருகிறது. அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நமக்கு கொஞ்சம் முன்கோபம், ஈகோ, செவ்வாய் சனி சேர்க்கை என்பதனால் வரக்கூடிய சில கருத்து வேறுபாடுகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதனால் கொஞ்சம் பக்குவமாக குடும்ப உறவுகளில் போய்கிட்டால் ப்ராப்ளம் இல்லை. புதன்கிழமை மார்ச் இருபத்தேழு மாலை நாலு பதினைந்து மணிக்கு சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. சுவாதி என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். துளாராசியில் சந்திரன் ராகுவை போல் ராகு நட்சத்திரத்தில் போகிறார். இப்போ நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் இப்போ ராகு நமக்கு ஏழாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் பணவரவு, தொழில் பலம், உத்தியோக மேன்மைகள் அனைத்துக்குமே சிறப்பான நாள் என்று நல்லபடியாக அதை பயன்படுத்தலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள், புதிய நபர்கள் சந்திப்பின் மூலம் தொழில் முன்னேற்றங்கள், புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் வந்து செட் ஆகும். வளர்ச்சி நன்றாக இருக்கும். இந்த புதன்கிழமை மாலை நாலு பதினைந்துக்கு தொடங்கக்கூடிய சுவாதி நட்சத்திரமானது மறுநாள் மார்ச் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பத்தேழு வரை உள்ளது. அதனால் இந்த ரெண்டு நாட்கள்லையுமே முழுக்க முழுக்க பணவரவும் தொழில் பலமும் கூடுதலாக நமக்கு அமைகிறது. வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தேழு மணிக்கு விசாகம் நட்சத்திரம் தொடங்குகிறது. விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். குரு நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பரணியில் இருக்கார். அதே சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் சுக்கிரனும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி இன்றைய நாளை நமக்கு நடத்துகிறது. அதனால் வேலை சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத கூடுதல் லாபங்கள் இப்படியெல்லாம் அதை வேலை செய்யும். இப்போ எதிர்பாராத தனவரவை கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிக்க வேண்டும். இல்லை என்றால் கொஞ்சம் பகை வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அதாவது மனஸ்தாபங்கள், ஒருவருக்கொருவர் விரோத போக்கை வளர்க்கக்கூடிய போக்குகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். குழந்தை உறவுகளில் கூட இது வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு அட்டமத்தில் குரு இருக்கார். இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய தன்மை நமக்கு உறவுகள் சார்ந்த விஷயங்களில் பலவீனத்தை கொடுக்குது. ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டும். அடிவயிறு தொல்லைகள் மற்றும் கொலஸ்ட்ரால், சுகர் இருக்கவங்க இது சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் இன்றைய நாள் வந்து பலகீனப்படுத்தலாம் என்பதனால் கவனம் தேவை. இப்படி ஏழு நாட்களில் நட்சத்திர ரீதியாக நம்ம பார்த்தோம். ஆனால் இன்னும் கூடுதலாக நம்முடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திரங்களை கணிக்கக்கூடிய முறையில் பன்னிரெண்டு பாவத்திற்கான உபநட்சத்திரங்களை எல்லாம் கணித்து இதே போல் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய நட்சத்திரமும் ஒவ்வொரு கிரகமும் செல்லக்கூடிய நட்சத்திரமும் நமக்கு எந்த பாவ தொடர்புகள் மூலம் எந்த நிகழ்வுகளை நடத்துகிறது என்பதை ஜோதிடத்திலே துல்லியமாக புரிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.